அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் பற்றிய கேள்வி பதில். ஒன்றாவது கேள்வி, குர்ஆனின் இதயம் என கூறப்பட்ட சூரா எது? ஆப்ஷன் ஏ சூரா பக்கரா, ஆப்ஷன் பி சூரா யாசின், ஆப்ஷன் சி சூரா லுக்மான். சரியான விடை ஆப்ஷன் பி சூரா யாசின். இரண்டாவது கேள்வி, ஹிஜ்ரி எத்தனாவது ஆண்டில் ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ இரண்டாவது ஆண்டு, ஆப்ஷன் பி நான்காவது ஆண்டு, ஆப்ஷன் சி மூன்றாவது ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாவது ஆண்டு. மூன்றாவது கேள்வி, இஸ்லாத்திற்காக முதன் முதலாக உயிர் தியாகம் செய்தவர் யார்? ஆப்ஷன் ஏ கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. சரியான விடை ஆப்ஷன் சி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. நான்காவது கேள்வி, முதன் முதலில் வெள்ளை நிற முடி யாருக்கு ஏற்பட்டது? ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். சரியான விடை ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஐந்தாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாயலுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் நபி யார்? ஆப்ஷன் ஏ ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சரியான விடை ஆப்ஷன் சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆறாவது கேள்வி, முதன் முதலில் ரோமத்திற்கு கருப்பு சாயம் பூசிக்கொண்டது யார்? ஆப்ஷன் ஏ ஜாலூத், ஆப்ஷன் பி ஃபிரௌன், ஆப்ஷன் சி ஹாரூன். சரியான விடை ஆப்ஷன் பி ஃபிரௌன். ஏழாவது கேள்வி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை பொய் சொன்னார்கள்? ஆப்ஷன் ஏ 3, ஆப்ஷன் பி 2, ஆப்ஷன் சி 1. சரியான விடை ஆப்ஷன் ஏ 3. எட்டாவது கேள்வி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனாவது வயதில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள்? ஆப்ஷன் ஏ 60ஆம் வயதில், ஆப்ஷன் பி 82ஆம் வயதில், ஆப்ஷன் சி 99ஆம் வயதில்.
சரியான விடை ஆப்ஷன் சி 99ஆம் வயதில். ஒன்பதாவது கேள்வி, எந்த நபி வருடத்தில் 6 மாதம் நோன்பு வைத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி லூத் அலைஹிஸ்ஸலாம். சரியான விடை ஆப்ஷன் பி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். 10வது கேள்வி, கனவுகளுக்கு விளக்கம் தந்த நபி யார்? சிறைச்சாலை சென்ற நபி யார்? ஆப்ஷன் ஏ யூசுப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி நூஹு அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி ஆதம் அலைஹிஸ்ஸலாம். சரியான விடை ஆப்ஷன் ஏ யூசுப் அலைஹிஸ்ஸலாம். 11வது கேள்வி, எலும்புகள் பலகீனம் அடைந்த முதுமை நிலையில் அல்லாஹ் எந்த நபிக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான்? ஆப்ஷன் ஏ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி யாகூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சரியான விடை ஆப்ஷன் சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். 12வது கேள்வி, சஜ்தா இல்லாத தொழுகை எது? ஆப்ஷன் ஏ ஜனாசா தொழுகை, ஆப்ஷன் பி லுஹா தொழுகை, ஆப்ஷன் சி இஸ்ராக் தொழுகை. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜனாசா தொழுகை. 13வது கேள்வி, சொர்க்கத்தில் முதலில் உள்ளே நுழையும் பெண் யார்? ஆப்ஷன் ஏ ஃபிரௌனின் மனைவி, ஆப்ஷன் பி விறகு வெட்டியின் மனைவி, ஆப்ஷன் சி இம்ரானின் புதல்வி. சரியான விடை ஆப்ஷன் பி விறகு வெட்டியின் மனைவி. 14வது கேள்வி, நரகத்தில் யாரை அதிகமாக பார்த்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ ஆண்கள், ஆப்ஷன் பி பெண்கள், ஆப்ஷன் சி ஜின்கள். சரியான விடை ஆப்ஷன் பி பெண்கள். 15வது கேள்வி, எந்த நபியின் காலத்தில் உலகம் முழுவதும் நீரால் மூழ்கடிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஹூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். சரியான விடை ஆப்ஷன் சி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். 16வது கேள்வி, செல்வம் வழங்கப்பட்டு ஜக்காத் கொடுக்காதவனுடைய செல்வம் மறுமை நாளில் என்னவாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ பாம்பு, ஆப்ஷன் பி தேள், ஆப்ஷன் சி எறும்பு.
சரியான விடை ஆப்ஷன் ஏ பாம்பு. 17வது கேள்வி, அல்லாஹ் மனிதனை எதிலிருந்து படைத்தான்? ஆப்ஷன் ஏ ஒளி, ஆப்ஷன் பி நெருப்பு, ஆப்ஷன் சி மண். சரியான விடை ஆப்ஷன் சி மண். 18வது கேள்வி, மறுமையில் சைத்தான் எங்கே இருப்பான்? ஆப்ஷன் ஏ சொர்க்கத்தில், ஆப்ஷன் பி நரகத்தில், ஆப்ஷன் சி பூமியில். சரியான விடை ஆப்ஷன் பி நரகத்தில். 19வது கேள்வி, ஜின்கள் எத்தனை வகை? ஆப்ஷன் ஏ 3 வகை, ஆப்ஷன் பி 2 வகை, ஆப்ஷன் சி 4 வகை. சரியான விடை ஆப்ஷன் ஏ 3 வகை. 20வது கேள்வி, சொர்க்கத்தில் முதல் உணவு எது? ஆப்ஷன் ஏ தண்ணீர், ஆப்ஷன் பி மீனின் ஈரல், ஆப்ஷன் சி முட்டை. சரியான விடை ஆப்ஷன் பி மீனின் ஈரல்.